ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய சுப்ரபாதத்தில் ஸ்ரீ சுதர்சனம் ஆசிரியர் நிகழ்த்திய ராமானுஜ நெறி என்னும் சொற்பொழிவிலிருந்து சில பகுதிகளை உங்களுக்காக இணைத்து வழங்குகிறோம். ராமானுஜ நெறி முன்னுரை. கிபி ஆயிரத்தி பதினேழு பிங்கள வருஷத்தில் சித்திரை மாதத்தில் சுக்லபக்ஷ பஞ்சமியில் திருவாதிரை நட்சத்திரத்தில் வியாழக்கிழமையன்று சிம்ஹ லக்னத்தில் பிற்பகலில் ஸ்ரீபெரும்பூதூரில் அவதரித்து விசிஷ்டாத்வைத ஸ்ரீ வைஷ்ணவ மதத்தை நிலைநாட்டி நூற்றி இருபது வருஷங்கள் நிறைவாழ்வு வாழ்ந்து அதே பிங்கள வருஷத்தில் கிபி ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஏழில் மாசி மாதத்தில் சுக்லபக்ஷ தசமியில் திருவாதிரை நட்சத்திரத்தில் சனிக்கிழமையன்று நடுப்பகலில் ஸ்ரீரங்கத்தில் திருநாட்டை அலங்கரித்தவர் ஸ்ரீ ராமானுஜர். தொன்மையான வேத நெறிக்கு மூன்று வகையான விளக்கங்களை வெளியிட்டவர்கள் ஆதிசங்கரர், ஸ்ரீராமானுஜர், ஸ்ரீமத்வர் என்னும் மூன்று ஆச்சாரியர்கள். இவர்கள் முறையே கேரளத்திலும் தமிழ்நாட்டிலும் கன்னட நாட்டிலும் பிறந்து நிலைநாட்டிய அத்வைதம், விசிஷ்டாத்வைதம், துவைத்தம் என்னும் மூன்று நெறிகளும் இன்றும் பாரத தேசம் முழுவதிலும் லட்சக்கணக்கான மக்களால் பின்பற்றப்படுகின்றன. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.